அம்மா, சீதா, அம்மா இல்ல,
வாக்கா, வாங்க மாமா. கடைக்கு போயிருக்காங்க.
அம்மா, நீ என்ன கோச்சிட்டு வந்து இங்கே உட்காந்துருக்கிற?
இல்ல மாமா.
சீதா, பிரச்சனை எல்லா வீட்லயும் இருக்கும் தான், அதுக்காக கோச்சிட்டு வந்துடுறதா? அப்படிலாம் பார்த்தா என் வீட்டில் இருக்கிற பிரச்சனைக்கு உங்க அக்கா நிரந்தரமா இங்கே தான் வந்து உட்காரணும்.
எப்படான்னு இருக்கீங்க போல.
மீனா, உதாரணத்துக்கு சொன்னேன். சீதா, இதெல்லாம் தப்பு. சண்டை போடுறதா இருந்தா சட்டை கிழிகிற வரைக்கும் வீட்டுக்குள்ளே உட்காந்து சண்டை போடுங்க. இப்படி வீட்டை விட்டுலாம் வெளில வரக்கூடாது, புரியுதா? சில ஆம்பளைங்களுக்கு அதுவே வசதியா போயிடும்.
எது?
பொண்டாட்டி வீட்டில் இல்லாம இருக்கிறதா. ஆரம்பத்திலே நீ இந்த மாதிரி பழக்கி விட்டேன்னு வையேன், அதுக்கப்புறம் நம்ம சின்னதா சண்டை போட்டா போதும், அம்மா வீட்டுக்கு போயிடுவான்னு அடிக்கடி சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க.
ஏங்க, அருண் அப்படியெல்லாம் பண்றவர் கிடையாது. இவளுக்கு தான் மூக்குக்கு மேல கோவம் வரும்.
ஆமா ஆமா, மூக்கு கொஞ்சம் ஷார்ப்பா தான் இருக்குது, கோவமும் அதிகமாக தான் வரும் போல இருக்கு.
மாமா
நீ அவர்கிட்ட பேசாம வீட்டுக்கு போகாம எல்லாம் இருக்காத. அவரும் சங்கடப்படுவாரு. உடனே பேசி உன்னை வீட்டுக்கு அனுப்பி வைக்கதான் இவரை நான் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
இல்லக்கா, அவரே இப்பதான்.
சீதா, நடந்த விஷயத்துல யார் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. உன் புருஷனுக்கு என் மேல இருக்கிற கோவம் ஒன்றும் போகல. எனக்கு அதை பத்திலாம் கவலை கிடையாது சீதா. ஆனா நீங்க சண்டை போட்டுக்காதீங்க. அவன் ஏதாவது சொன்னா நீ ரொம்ப கோவப்படாத. உன் புருஷன் தான் இருந்தாலும் சொல்றேன், என்னதான் போலீஸ் வேலையில இருந்தாலும் பக்குவம் பத்தல, கொஞ்சம் லூஸ்தனமா தான் நடந்துக்கிறாப்ல. அதுக்காக நீ வீட்டை விட்டு வந்தா எப்படி? அவருக்கு போலீஸ் சிம்மனோட சேர்த்து ஈகோவும் இருக்கு, அடிக்கடி அரைமண்டல் மாதிரி நடந்துக்குவாப்ல. அவருக்கு ஏன் மேலதான் கோவம், அதனாலதான் உன் கூட சண்டை போடுறாரு. அந்த மனுஷனுக்கு ஒரு நோய் இருக்குது, யாரு கூடயாவது சண்டை போட்டுட்டே இருக்கணும். நீ ஹாஸ்பிட்டல்ல தானே வேலை பார்க்குற, நல்ல டாக்டரா பார்த்து கவுன்சிலிங் கூட்டு போ. அந்த கொஞ்சம் லூசு தனத்தை சரி பண்ணிப்பார், எல்லாம் சரியாயிடும்.
சீதா,
வாங்க, நீங்க எப்ப வந்தீங்க?
வர வேண்டிய நேரத்தில் வந்தேன். நான் டியூட்டி கிளம்பணும், சீக்கிரம் வா.
ஏய், அவர் எப்ப வந்தாரு?
அவர் எப்போ வந்துட்டாருக்கா, உள்ளதா இருந்தாரு.
என்னடி நீ?
ஐயே, நீ அவருக்கு மேல இருக்கிற, அவர் உள்ளதா இருக்காருன்னு சொல்ல மாட்டியா?
ம், எங்க சொல்ல விட்டீங்க மாமா, நீங்க பேசிட்டே இருந்தீங்க.
ஏங்க, நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசிட்டீங்களே, அதெல்லாம் கேட்டிருப்பாரா?
போலீஸ் ஆச்சே, அதெல்லாம் கரெக்டா நோட்டை விட்டுருவாங்க.
மாமா, இதுக்குதான் அக்கம் பக்கம் பார்த்து பேசணுங்கிறது.
அக்கம் பக்கம் பார்த்து பேசலாம், ஆனா பாத்ரூம் பக்கம் பார்த்தா பேச முடியும்?
நீங்க வேற உங்க இஷ்டத்துக்கு எல்லாமே பேசி வச்சிட்டீங்க. அவர் ஏற்கனவே கோவத்துல இருக்காரு.
அவர் இருக்காருன்னு எனக்கு எங்க தெரியும்? தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் அடக்கி வச்சிருந்திருப்பேன். சீதா, இருந்தாலும் நான் பேசின விஷயத்துல எந்த தப்பும் இல்லை. அவருக்கு ஏன் மேலதானே கோவம், உன் மேல எதுவும் இல்லை. இல்ல உன்னை நல்லா தானே பாத்துக்கிறாரு. என்னால நீங்க சண்டை போட்டுக்க கூடாது.
மாமா, அவரே என்ன கூப்பிட தான் வந்தாரு.
அப்புறம் என்ன, அவர் என்ன மதிக்கிறாரோ இல்லையோ அது வேற விஷயம். உன்னை நல்லா பாத்துக்கிட்டா அது போதும். சரி, அதெல்லாம் விடு, நீ அப்படியே கிளம்பி, நாங்கள் அப்படியே உன்னை இறக்கி விட்டு போயிடுறோம்.
சரி.
ஆ.
உங்க வாய் இருக்கு பாருங்க. என்னென்ன பேசுறீங்க?
மீனா மீனா வலிக்குது வலிக்குது மீனா வலிக்குது மீனா மீனா.
கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? ஏன் இப்படி பண்ணீங்க?
ஐஸ்கிரீம் வேணும் எனக்கு, ஐஸ்கிரீம் வேணும்.
வாங்கி தரேன் வாடா போகும்போது. ஐயோ சாரிப்பா சாரி.
அம்மா ஐஸ்கிரீம் வாங்கிதாம்மா,
பரவாயில்ல மேடம்.
போகும்போது வாங்கி தரேன், அடம் பிடிக்க கூடாது.
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்,
வாடா போகும்போது வாங்கி தரேன் மம்மி. வா வா வான்றல வா.
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும், இப்போவே வேணும், வாங்கிதாம்மா.
ஐயோ இந்த மாதிரி பண்ண கூடாது,
சார் சென்னையிலே நம்ம கடை தான் சார் ஃபேமஸ்.
எனக்கு ஐஸ்கிரீம்
அடம் பிடிக்காம வா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்,
வேணும்.
வாங்கி தரேன்னு
நாம பார்த்துக்கலாம்
முடியாது,
சொல்றல்ல, வாங்கி
சார்.
இப்போவே வேணும்
தரேன்.
கரெக்டான டேட்டில்
எனக்கு, இப்போவே
இப்பதானே
டெலிவரி கொடுக்கறது.
வாங்கிட்டா.
சாக்லேட் வேணும்னு
கேட்க
அம்மா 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 ஏதாவது தள்ளி விட்டுற போறம்மா, பார்த்துமா.
கையெடு.
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும், ஐஸ்கிரீம் வேணும், இப்போவே வாங்கிட்டா.
இங்க பாரு, அமைதியா இரு, அடம் பிடிக்காத.
அது என்னாச்சுமா, ஏன்
முடியாது, இப்போவே வேணும் எனக்கு,
வாங்கி தரேன்.
அடம் பிடிக்கிறான்
இப்போவே வாங்கிட்டா.
வரும்போதுதான் சாக்லேட் வாங்கி கொடுத்தாங்க, இப்ப ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லிட்டு இருக்கான்.
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும், ஐஸ்கிரீம் வேணும், இப்போவே வாங்கிட்டா.
வாங்கி தர மாட்டேன்,
நீ
சார்?
அமைதியா இரு.
சொல்றது எதுவுமே கேட்க மாட்டேன், இப்போவே
ஒரு நிமிஷம் அப்படியே லைனில் இருங்க சார்.
உன்னெல்லாம் ரெண்டு போட்டாதான் அடங்குவ, கைய விடு.
வாங்கிட்டா.
ஐயோ sir, okay sir, no problem sir, இன்னைக்கு அனுப்பிடுறேன்.
ஐஸ்கிரீம் வேணும்,
ஆ ஓகே சார், இன்னைக்கு ஈவினிங்குள்ளே கரெக்டாக டெலிவரி பண்ணிடுறேன் சார். அதில் நான் தான் சார் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஆமாம் சார், எந்த குறையும் இருக்காது. ஏ என்னடா பண்ணுற? இறங்குடா இறங்குடா இறங்குடா.
ஐஸ்கிரீம் வேணும், ஐஸ்கிரீம் வேணும், ஐஸ்கிரீம் வேணும்,
சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். டேய் வாயமுறா. ஐயோ சார் உங்களே இல்லை சார், இங்க சார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூப்பிட்றேன் சார், கூப்பிட்றேன்.
இப்போவே வேணும்.
டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா? சும்மா இருக்க மாட்டா? ஆ சும்மா கத்திக்கிட்டே இருக்கா?
யோ எதுக்கு என் புள்ளைய அடிக்கிற? நீ அடிக்கதான் நான் புள்ளைய பெத்து வச்சிருக்கனா?
ஏங்க உங்க பையன் அழுகிறது நிறுத்தவே மாட்டேங்கிறான், என்னால் ஃபோனே பேச முடியல. நீங்க தானே சொன்னீங்க ரெண்டு போட்டால் தான் அடங்குவான்னு, நான் ஒன்று தான் போட்டேன்.
குழந்தைனா அடம் பிடிக்கதான் ஏன் செய்வாங்க, அதுக்கு அடிப்பீங்களா? ஆ, ஊரம் போட்டு புள்ளைய அடிக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்?
இப்போ எதுக்கு கத்துறீங்க? இந்த மாதிரி அடம்பிடிக்கிற பையன்லாம் எதுக்கு நீங்க ஷோரூம் கூட்டு வரீங்க? இங்க பாருங்க மேலெல்லாம் ஏறுறான், வீட்டில் கட்டி போட்டு வச்சுட்டு வர வேண்டியதானே?
என்னது கட்டி போடணுமா? உனக்கு குழந்தை இருக்கா? அதானே, உனக்கெல்லாம் எப்படி பொறுக்கும்? குழந்தையோட அருமைய பத்தி உனக்கு என்னையா தெரியும்? இப்படி எருமை மாதிரி வளர்ந்திருக்க, ஒரு சின்ன குழந்தைய போட்டு அடிக்கிற.
ஏங்க அவன் அடம் பிடிச்சான் தான்.
குழந்தைன்னா அப்படிதான் இருக்கும். உனக்குதான் குழந்தை இல்லல்ல, அப்புறம் எப்படி தெரியும்? உனக்குலாம் குழந்தையே பொறுக்காது.
ஏங்க எதுக்குங்க இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சாபமாக கொடுக்குறீங்க?
பின்ன ஒரு குழந்தைய பெத்த அம்மா முன்னாடியே கை நீட்டி அடிக்கிற, உனக்கெல்லாம் எப்படி குழந்தை பொறுக்கும்? நீ எல்லாம் கடைசி வரைக்கும் அப்பாவே ஆக மாட்ட. நீ வா செல்லம், அம்மா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
ப்ரோ
ப்ரோ இப்போ இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
பார்த்தேன் பார்த்தேன்.
இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு அந்த அம்மா,
நீ சொல்லியிருந்தா பரவாயில்ல, அந்த பையனை அடிச்சியே, அதான் இப்ப பிரச்சனை.
அவனோட அம்மா தானே சொன்னாங்க ரெண்டு போட்டா அடங்குவான்னு.
யோ, அவங்க அம்மா பையனை என்ன வேணாலும் சொல்லுவாங்க, அதுக்காக நீ அடிப்பியா?
அதுக்குன்னு குழந்தை பிறக்காது, நான் அப்பாவே ஆக மாட்டேன் சாப்பிடலாம்.
ம் யோ, இது ஒரு தாயின் சாபம்யா, கண்டிப்பா பலிக்கும்.
ப்ரோ என்ன ப்ரோ இப்படி சொல்றீங்க?
அந்த அம்மா நீ அப்பா ஆக மாட்டேன்னு சொன்னப்ப அப்படியே அடி வயிற்றுலேருந்து ஒரு ஃபயர் வந்தது தெரிஞ்சதுயா.
ப்ரோ என்ன ப்ரோ நீங்க, அந்த அம்மா சாபம் விடும்போது கூட எனக்கு பெருசா தெரியல. இப்போ நீங்க சொல்லும் போது எனக்கு பயம் இன்னும் ஜாஸ்தி ஆகுது. அப்ப நான் அப்பாவே ஆக மாட்டேனா?
ஒரு அம்மாவோட சாபத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குயா. இதை நம்ம அவ்வளோ நார்மலா எடுத்துக்கூடாது, சீரியஸா பார்க்கணும்.
இப்போ நான் என்னதான் ப்ரோ பண்றது?
பேசாம ஒரு நல்ல சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்கிட்ட போ.
சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்னா குழந்தைக்கு தானே போய் பார்ப்பாங்க.
யோ, அத சொல்லையா, இந்த குழந்தை பிறக்கிறதுக்குன்னு ஒரு டாக்டர்கிட்ட போவாங்கல்ல, அந்த டாக்டர் சொன்னேன்.
அந்த டாக்டர்லாம் எனக்கு எப்படி ப்ரோ தெரியும்? ஏதோ காய்ச்சல் தலைவலினா டாக்டரை பார்த்துருக்கேன், இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே இல்லை.
ப்ரோ, எப்படியாவது ஒரு டாக்டரை போய் பாத்துரு ப்ரோ. இல்லைன்னா அந்த அம்மா விட்ட சாபம் வான வரைக்கும் கேட்கும், பூமி ஏற்கும். எனக்கே அடி வைத்த கலக்குது ப்ரோ.
ம் சரி சரி, என்னை இன்னும் பயமுறுத்தாதீங்க, நான் இப்பயே பார்க்குறேன்.
ம்,
ஆ பிடிச்சேன் ப்ரோ. டாக்டர் விஎஸ்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டாக்டர் இருக்காரு.
அப்படியா? அப்ப சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது பாத்துட்டு போயிடு.
ஆ ஆ சாயந்தரம் வரைக்கும்லாம் என்னால் தாக்கு பிடிக்க முடியாது, நான் இப்பயே போய் பார்க்க போகிறேன்.
சரி போய் பாரு.
ப்ரோ என்னெல்லாம் தனியெல்லாம் போய் பார்க்க முடியாது, நீங்களும் கூட வாங்க.
ம், நானா?
ஆமாம் ப்ரோ, ஒரு மாரல் சப்போர்ட்டுக்காவது வாங்கலாம் ப்ளீஸ்.
சரி வந்து தொலைகிறேன், கையை விடு.
ஹலோ, சொல்லுங்க. வந்துட்டீங்களா? இருங்க வந்துடுறேன் வந்துடுறேன்.
ப்ரோ என்ன ப்ரோ யாருமே இல்லை?
சரி வா, உள்ள போய் பார்ப்போம்.
ஆ
Doctor,
Yes, come in, come in.
Doctor, இவர் தான் நான் சொன்ன patient.
No no
இல்லை இல்லை, இவர் தான் patient.
no, there is no, don't call patient.
ஆ ஆ
இப்போ இந்த மூமெண்ட்ல உங்களுக்கு ஒரு பிரச்சனை, அதை சரி பண்ணணும்.
ஆ ஆ
ஒரு வண்டிக்கு ரிப்பேர் பண்ற மாதிரி, <laughs> அவ்வளவுதான்.
ஆ
உட்காருங்க.
சரிங்க டாக்டர்.
ஓகே டாக்டர்.
ம் ம்
ஆ, இதுதான் வண்டி, ரிப்பேர் பார்த்து விடுங்க டாக்டர்.
ப்ரோ என்ன ப்ரோ? டாக்டர் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் இன்னும் குழந்தை பிறக்கல. இப்போ
Stop, I understand everything.
ம் ம் ம்.